தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவரை எல்லாரும் சேர்ந்து ஒரு பாடலை பாடி அவரை துதிக்க போகிறோம். கர்த்தரை துதியுங்கள், அவர் என்றும் நல்லவர், அவர் பேரன்பு என்றும் உள்ளது. கர்த்தரை துதியுங்கள், அவர் என்றும் நல்லவர், அவர் பேரன்பு என்றும் உள்ளது. ஒருவராய் மாபெரும் அதிசயங்கள் செய்தாரே, வானங்களை ஞானமாய் உண்டாக்கி மகிழ்ந்தாரே. ஒருவராய் மாபெரும் அதிசயங்கள் செய்தாரே, வானங்களை ஞானமாய் உண்டாக்கி மகிழ்ந்தாரே. என்று போற்றி புகழுவோம், நாம் உயர்த்தி மகிழுவோம். என்று போற்றி புகழுவோம், நாம் உயர்த்தி மகிழுவோம். கர்த்தரை துதியுங்கள், அவர் என்றும் நல்லவர், அவர் பேரன்பு என்றும் உள்ளது. கர்த்தரை துதியுங்கள், அவர் என்றும் நல்லவர், அவர் பேரன்பு என்றும் உள்ளது. பகலை ஆள்வதற்கு கதிரவனை உண்டாக்கினார், இரவை ஆள்வதற்கு சந்திரனை உருவாக்கினார். பகலை ஆள்வதற்கு கதிரவனை உருவாக்கினார், இரவை ஆள்வதற்கு சந்திரனை உருவாக்கினார். போற்றி புகழுவோம், நாம் உயர்த்தி மகிழுவோம். இன்று போற்றி புகழுவோம், நாம் உயர்த்தி மகிழுவோம். கர்த்தரை துதியுங்கள், அவர் என்றும் நல்லவர், பேரன்பு என்றும் உள்ளது. கர்த்தரை துதியுங்கள், அவர் என்றும் நல்லவர், அவர் பேரன்பு என்றும் உள்ளது. கர்த்தரை துதியுங்கள், அவர் என்றும் நல்லவர், அவர் பேரன்பு என்றும் உள்ளது. தேவனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம்.
தேவனே, உம்மை துதிக்கிறோம். உம்முடைய நல்ல கிருபைகளை நினைத்து மனதார தேவனுக்கு நன்றி சொல்லி மகிமைப்படுத்துகிறோம். தொடர்ந்து ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளே, சங்கீதம் 19ஆம் சங்கீதம் 1வது வசனத்தை வாசிக்கிறேன். வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகின்றன, ஆகாய விரிவு அவருடைய கரங்களின் கிரியையை அறிவிக்கிறது. இந்த வசனத்தை படிக்கும்போது ஆண்டவரை ஒரு மனிதன் எப்படி அறிந்து கொள்ள முடியும்? ஆண்டவரை எப்படி ஒரு மனிதன் அறிந்து கொள்ள முடியும்? இதுக்கான ஒரு விளக்கம் இந்த வசனத்தில், இந்த சங்கீதத்திலேயே இருக்கிறது. ஒரு மனுஷனுக்கு தேவன் தன்னை வெளிப்படுத்துவதற்கு முதலாவது சுவிசேஷத்தின் மூலமாக ஒரு மனிதன் தேவனை அறிந்து கொள்ள முடியும். ஒருவேளை சுவிசேஷமே ஒரு மனுஷனுக்கு கடந்து செல்லாமல் இருந்தாலும் இயற்கையின் மூலமாக ஒரு மனிதன் தேவனை அறிந்து கொள்ள முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. அதான் சொல்லப்பட்டிருக்கு, வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது. இந்த வானத்தை ஒரு மனுஷன் பார்த்தாலே அவனுக்கு தெரியும், இதுக்கு பின்னால ஒரு தேவன் இருக்கிறார், ஒரு உருவாக்குகிறவர் இருக்கிறார், ஒரு படைக்கிறவர் இருக்கிறார் அப்படிங்கிறத ஒரு மனுஷனால் புரிஞ்சுக்கிட முடியும். ஆனால் இன்றைக்கி சில வினோதமான, இன்னும் சொல்லப்போனால் ஒரு தெய்வத்தை அறிந்து கொள்ள முடியாத ஒரு இருளடைந்த சில மனிதர்கள், கடவுள் இல்லை, எங்கே இருக்காரு, அவரை காட்ட முடியுமா அப்படின்லாம் கேட்குறாங்க. கடவுளை யாருக்கும் காட்டித்தான் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அவர் தன்னை பல விதத்தில் மனிதர்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். வேதத்தில் படிக்கும்போது ஆண்டவர் மனுஷனுக்கு ரெண்டு விதமான பிரமாணங்களை கொடுத்திருக்கிறார். ஒன்று மனசாட்சியின் பிரமாணம், இன்னொன்று அவருடைய வேத பிரமாணம். இந்த ரெண்டு விதத்திலையும் அவன் கடவுளை அறிய முடியும். ஒரு மனுஷன் தவறு சரி என்கிறத பகுத்தறிகிற அளவுக்கு அவனுக்கு மனசாட்சியிலேயே தெய்வம் ஒரு பிரமாணத்தை கொடுத்திருக்கிறார். அந்த மனசாட்சியை மழுங்கடிச்சு தான் இன்னைக்கு மனிதன் தீமை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். அதனால் ஆண்டவர் ஒரு மனுஷனை நியாயம் தீர்க்கும் போது அவனுடைய மனசாட்சியின்படி மனதின்படி நியாயம் தீர்ப்பார். ரெண்டாந்திரம் பிரமாணத்தின்படியும் நியாயம் தீர்ப்பார். கர்த்தரை நம்பி அவருடைய வழியில் வசனத்துக்கு கை கொண்டு அவருடைய நடக்கக்கூடிய பிள்ளைகளை அவருடைய பிரமாணத்தின்படியும், கர்த்தரை அறியாத மக்களை மனசாட்சியின்படியும் ஆண்டவர் நியாயம் தீர்ப்பார். ஒரு மனுஷனும் தப்ப முடியாது.
அதனால் இந்த இயற்கை நமக்கு ஒரு உண்மையை கற்றுக் கொடுக்கிறது, ஒரு மகிமையான தேவன் இருக்கிறார் என்று. அடுத்த வசனங்கள் எல்லாம் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா இவைகளெல்லாம் ஆண்டவர் படைச்சிருக்கிறாருங்கிறதுக்கு சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் இவைகள் எல்லாமே தேவனால் படைக்கப்பட்டிருக்கிறது என்பதை வெட்ட வெளிச்சமாக ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அதனால் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் தேவனை குறித்து சந்தேகப்படாதீங்க. தேவன் இருந்தால் இதெல்லாம் ஏன் நடக்கணும், கடவுள் இருந்தால் ஏன் இப்படியெல்லாம் உலகத்தில் நடக்கணும், இப்படி நிறைய குழப்பமான கேள்விகளுக்கு இடம் கொடுக்காம இந்த வானத்தை பார்த்து புரிஞ்சுக்கோங்க, ஒரு கடவுள் இருக்கிறார். இந்த சூரியனை பார்த்து அறிந்து கொள்ளுங்க, இதுக்கு பின்னால் ஒரு கடவுள் இருக்கிறார். சந்திரனை பார்த்து அறிந்து கொள்ளுங்க, ஒரு கடவுள் இருக்கிறார். அவைகளுக்கு பேச்சும் இல்லை, அவைகளுக்கு வார்த்தையும் இல்லை, அவருடைய சத்தம் கேட்கப்படவும் இல்லை என்று மூன்றாவது வசனத்தில் போட்டிருக்கு. அதுக்கு சத்தமும் பேச்சு இல்லாட்டாலும் அதனுடைய செயலை வச்சு ஒரு தெய்வம் இருக்கிறாருங்கிறத நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் இன்றைக்கி மனிதன் தேவனை ரொம்ப அற்பமான உலக காரியத்தோடு ஒப்பிட்டு இதுதான் கடவுள்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறான். கிடையாது, ஒரு மகிமையான கர்த்தர் இருக்கிறாரு, ஒரு கடவுள் இருக்கிறாரு. அவர்தான் வானத்தையும் பூமியையும் படைத்த தேவனாகிய கர்த்தர். அவரை இன்னைக்கு ஏற்றுக்கொண்டு அவரை பின்பற்றுங்க. அவர் தான் எல்லாவற்றையும் உண்டாக்கினவர், உருவாக்கினவர். அவரை சேவித்து அவரை பின்பற்றுவோம். சிருஷ்டியை நீங்கள் சேவித்து சிருஷ்டியை தொழுது கொள்ளாமல் சிருஷ்டிகரை தொழுது கொள்ளணுங்கிறது வேதத்தின் போதனை. எனவே சிருஷ்டிகரை தொழுது கொள்ள அழைக்கப்படுகிறீர்கள். வாருங்கள், அவரை தொழுது கொள்ளுவோம். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நல்ல தகப்பனே, இந்த நாளிலே உம்மை சேவிக்கவும் உம்மை பின்பற்றவும் வானங்கள் உம்முடைய மகிமையை வெளிப்படுத்துகிறதை அறிந்து பின்பற்ற கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.